அடுத்ததாக நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம், அன்புள்ள ஆசிரியருக்கு அமலநாதன் ஐயா, வெறும் வெற்று காகிதமாக இருந்த என்னை அழகிய சிற்பமாக வடித்த கல்வி சிற்பி நீர். இந்த அளவிற்கு வாழ்வில் நான் உயர ஏணியாக விளங்கிய உங்களை எவ்வளவு வாழ்த்தினாலும் அது ஈடாகாது. அறிவு எனும் கேடயத்தையும் கல்வி எனும் போர்வாளையும் எனக்கு வழங்கிய படை தளபதி நீரே. வாழ்க்கை எனும் போரை நான் எதிர்கொள்ள நீங்கள் செய்த சேவைகள் எண்ணில் அடங்கா. மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு அறிவுரை சொன்ன கிருஷ்ணபிரான் போல நீங்கள் எனக்கு அருளிய பொன்மொழிகள் எத்துணை. நீங்கள் இன்றி நான் ஏது? என் கைப்பிடித்து நீங்கள் போட்ட அ என்ற எழுத்து என் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை பெற்றது என்பதை இன்று நான் அறிகிறேன். பணம் கொடுத்து வாங்க முடியாத கல்வி செல்வத்தை எனக்களித்து என் வாழ்க்கைக்கு ஒளி கொடுத்த தெய்வம் நீங்கள். இன்று நான் ஓர் ஆசிரியர் என்பதை சொல்வதில் பெருமிதமும் அகமகிழ்வும் கொள்கிறேன். இனி எவ்வளவு உயரம் நான் சென்றாலும் மேல் படிப்பு படித்தாலும் என் ஆரம்ப கல்வியை அடிக்கல்லாக என் மூளையில் பதிவு செய்த உங்களை என் உள்ளம் உள்ளவரை நான் மறவேன். ஆசிரியம் என்பது வெறும் தொழில் அல்ல, அது புனித சேவை என்பதை நான் அறிந்து இனி நீங்கள் போட்ட பாதையில் சிறப்பாய் வழிநடப்பேன். நன்றி மறவா உங்கள் மாணவன் கூறுகிறேன் ஒரு வாழ்த்து. ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். இப்படிக்கு சங்கர் முனுசாமி, தேசிய வகை தமிழ் பள்ளி, நைகல் கார்டன் தோட்டம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது வரை. அழகான கையெழுத்தில் நமக்கு அனுப்பியிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய நன்றி.